السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் இஹ்லாசான முறையில் செய்யக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு சமூகத்திற்கும் ஒரு குடும்பத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும் பேற்றினை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் அடிக்கடி சொல்லுவான், அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா தத்ததப்பரூன், நீங்கள் படிப்பினை பெற மாட்டீர்களா என்று பல இடங்களில் அல்லாஹு ஜல்ல ஜலால் நம்மை சிந்திக்க சொல்லுகிறான். சில விஷயங்களை பார்த்து படிப்பினை பெறுங்கள் என்கிறான். என்ன காரணம்? உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் அதை பார்க்கிற பொழுது நமக்கு மறுமையின் சிந்தனை வர வேண்டும்.
கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்வார்கள், சஹாபாக்கள் ஒன்று கூடினார் என்று சொன்னால் சில நேரங்களில் உணவு பதார்த்தத்தை பற்றி பேசுவாங்க. இந்த சாப்பாடு நல்லா இருக்கும், இந்த உணவு நல்லா இருக்கும். நம்ம எப்படி பேசணும்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டில் போனால் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டில் போனால் நல்லா கவனிப்பாங்க, இன்முகத்தோடு வரவேற்பாங்க அப்படின்னு பேசிக்கிறோம் அல்லவா? இது போன்று சஹாபாக்கள் பழக்கம் என்ன அப்படின்னா, அவங்க ஒன்று செஞ்சாங்கன்னா சாப்பாடு, இந்த சாப்பாடு நல்லா இருக்கும், இந்த உணவு டேஸ்ட்டாக இருக்கும், இது இப்படி இருக்கும் பேசிக்குவாங்களாம். இப்போ சல்லல்லாஹு வரும் பொழுது சஹாபாக்கள் நிறுத்துவாங்க, பேச்சை நிறுத்திடுவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்ன பேசுனீங்களோ பேசுங்க அப்படிம்பாங்க. இப்போ சஹாபாக்கள் சொல்லுவாங்க, யார சொல்லுதா, நாங்கள் என்ன பேசிட்டு இருந்தோம்னா, அன்னைக்கு ஒரு உணவு கொடுத்தீங்கல்ல, அந்த சாப்பாடு எப்படி இருந்துச்சு, இந்த சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உணவுகளை பற்றி பேசி கொண்டிருந்தோம் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்களாம், சேர்ந்து பேசிட்டு அந்த உணவு பற்றி ரசூலுல்லாஹ் நினைச்சுவாங்க, பேசுவாங்க. நாமளாக தான் நினைச்சோம் அப்படின்னா, என்னையா பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சாப்பாடை பற்றி பேசுறீங்க, என்ன 10 பேர் இருந்தால் இதை பற்றி அப்படி சொல்லுவோம்ல, அப்படி சொல்ல மாட்டாங்களாம். ரசூலுல்லாஹ் சேர்ந்து பேசிட்டு சொல்லுவாங்களாம், இந்த உணவை விட சுவனத்தில் கொடுக்கப்படக்கூடிய உணவு இருக்கிறதே அது மிக மிக இன்பகரமாக இருக்கும். இங்கே ஒரு உணவு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா டேஸ்டாக இருக்கும், அடுத்து அந்த உணவை சாப்பிடுகிற பொழுது சே போதுமே அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் சொர்க்கத்தில் கொடுக்கக்கூடிய உணவு இருக்கிறதே, ஒன்றை சாப்பிட்டால் ஒரு டேஸ்ட் என்று சொன்னால் அதே உணவு இன்னொரு உணவு வந்துச்சு அப்படின்னா அது அதை விட டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, உலக பற்றிய விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மறுமைக்கு திருப்பி வருவாங்க. ஏதாவது உலகத்தில் வலி வந்தால் நரகத்தின் வலி எப்படி இருக்கும், உலகத்தில் உணவு டேஸ்டாக இருந்துச்சுன்னா சொர்க்கத்தில் உணவு எப்படி டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்தை பேசிக்கொண்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் மறுமை சிந்தனை ஏற்படுத்துவாங்க. இது மூமினோட பண்பாடு, இப்படி இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நல்ல ஒரு உணவு இருக்கு அப்படின்னா, இந்த உணவை எப்படி இருக்கு, நான் சொர்க்கத்தில் தரக்கூடிய உணவுக்கு அல்லாஹ் எப்படி டேஸ்டாக வச்சிருப்பான் அப்படிங்கிற சிந்தனை வரணும். ஒரு அடிபடுறோம் அப்படின்னா இந்த வலியை நம்மளால் தாங்க முடியலையே, நாளைக்கு மறுமையில் எப்படி வலி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிந்திச்சிட்டோம் அப்படின்னா நாம ரப்பினுடைய சிந்தனையிலே இருக்கிறோம் அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். அப்படித்தான் இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய இறைநேச செல்வர் மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான்ல பல்ஹங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல மிகப்பெரிய நாடாளும் மன்னராக அரசராக திகழ்ந்து கொண்டிருந்தார். மிகப்பெரிய சர்வாதிகாரமான ஆட்சி. அவங்கள்ட்ட ஒரு பணிப்பெண் செஞ்சாங்க அப்படின்னா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் படுக்கிற அறையில என்னுடைய பெட்டெல்லாம் சுத்தம் பண்ண அப்படின்னு உடனே இந்த பணிப்பெண் போறாங்க, சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. படுக்கையை பார்த்தா சொகுசான படுக்கையா இருக்குது. சரி கொஞ்ச நேரம் படுப்புமே, ராஜா தான் இல்லையே அப்படின்னு இந்த பணிப்பெண் போய் படுக்கிறா. படுத்தா சொகுசு பெட் என்ன செய்யும்? ராஜாவுக்கு வேணா தூக்கம் வராமல் இருக்கலாம், மடியில் நிறைய கனம் இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு வேலைக்கார பொண்ணாச்சே, படுத்த ஒன்று தூக்கம் வந்துருச்சு, தூங்கிருச்சு, கண்ணாயிருந்து ரொம்ப தான் தூங்கிருச்சு. அரசர் வீட்டுக்கு வர்ற வந்தா அங்க பார்த்தா அந்த பெண்ணு தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு கோபம் ஜாஸ்தியா போச்சு, கோபம் ஜாஸ்தியா போச்சு. குச்சி எடுத்த வெளு வெளு எடுத்துட்ட. வெளுத்த உடனே அந்த பெண் அழுது துடிக்கிறார். துடித்து கொண்டிருந்த பெண் திடீரென்று சிரிக்க ஆரம்பித்து விட்டார். அரசருக்கு ஒன்றும் புரியல, என்ன பெண் அழுத அடிச்சோம் வலிச்சிச்சு அழுதா திடீர்னு சிரிக்கிறாள் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணிடையே கூப்பிட்டு கேட்டாங்க, என்னம்மா நான் அடிச்ச வலிச்சிருக்கும் அழுத ரைட்டு, திடீர்னு சிரிக்கிற என்ன காரணம்? இல்லை, நான் யோசிச்சு பார்த்தேன், கொஞ்ச நேரம் இந்த பெட்ல படுத்ததற்கு எனக்கு இந்த அடி அப்படின்னா அரசர் காலங்காலமெல்லாம் படுத்து தூங்குறாருல்ல, நாளைக்கு மறுமையில என்ன அடி அடிப்பான் அல்ல, அதை நினைச்ச உடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இந்த பொண்ணு சொல்ற கரெக்டாக தானே தெரியுது, இப்போ நம்ம கொஞ்ச நேரம் இந்த பெண்ணு படுத்ததுக்கு அடிச்சோமே, அல்ல நம்ம இவ்வளோ காலம் படுக்க வச்சிருந்தானே, நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு அடிச்சானா நம்மளால தாங்க முடியுமா, இந்த அரச பதவியை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி வீசிட்டு அப்படியே காடு கரையாக போயிட்டே இருக்கிறான். போறது நேரத்துல பாருங்க, அல்லாஹ் அவங்க எப்படியெல்லாம் படிப்பினை கொடுக்குறான் பாருங்க. உணவு ஒண்ணுமே கொண்டு போகல, ஒரே ரொட்டி துண்டு கொண்டு போயிட்டாங்க. தேவைப்படுகிற சாப்பிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு துண்டு ரொட்டி துண்டு பாக்கெட்டில் கிடந்துச்சு. கடுமையான பசி, சாப்பாடு தேடிப்பாங்க கிடைக்கல. பாக்கெட்டில் கைவிட்டு அந்த ஒரு ரொட்டி துண்டு மட்டும் சின்னதாக கிடக்குது. சரி, அதை எடுத்து கடிக்கலாம் வாய் கொண்டு போகும் பொழுது ஒரு காகம் கொண்டு அதை அபகரித்து விட்டு சென்று விட்டது, பிடிங்கிட்டு போயிருச்சு. சரி, எங்கதான் போகிறான்னு பார்க்கிறாரு. ஒரு மலை உச்சியில போயிட்டு காலில் பிடிச்சி வாயில பிச்சு அது எடுத்து கீழே கீழே போடுது. ரொம்ப அரசருக்கு ஆத்திரம் தாங்க முடியல. இந்த சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டோமே, ஒரு அரச பதவியை திறந்து விட்டு வந்தோமே, நம்ம இந்த ரொட்டி துண்டை நம்ம திங்க போலான்னு பார்த்தா இந்த காக்கை பிடிங்கிட்டு போயிடுச்சே, இந்த காக்கை பிடிங்கிட்டு தான் போச்சு, தான் தின்னுச்சா திங்காம காலில் பிடிச்சி வாயில பிடிச்சி கீழே போடுதே அப்படின்னு ஒரு ஆச்சரியம். சரி, அங்க போடுதே, யாருக்கு போடுது பார்ப்போம்னு சொல்லி அந்த மலை அடிவாரத்தை பின்னால் போய் பார்த்தா ஒரு மனிதன் கைகால் கட்டப்பட்டிருக்கிறான், வாயை திறந்திருக்கிறான். இந்த காகம் சரியா பிச்சு அவன் வாயில போடுது, அவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். இப்ராஹிம் அத்ஹம் ஒண்ணுமே புரியல. அவர்கிட்ட போனா, என்னப்பா என்ன கை கால் கட்டப்பட்டிருக்கு, என்ன விஷயம்? அவர் சொன்னாரு, நான் ஒரு பெரிய வியாபாரி, வருகிற பொழுது நிறைய கொள்முதலோடு வந்தேன். என்னை வந்து திருடர்கள் நினைஞ்சாங்க அப்படின்னா என் பொருளை அபகரித்தது மட்டுமல்ல, என் காலையும் கையை கட்டி போட்டு போயிட்டாங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை உண்டு, அல்லாஹ் மேல நம்பிக்கை உண்டு. என்ன அப்படின்னா, ஏன் ரொம்ப எனக்கு பட்னியா போட மாட்டான், ஏன்னா என்னை படைக்கும் பொழுதே எனக்கு என்ன ரிஸ்க் அப்படிங்கிறத அல்லாஹ்வே குர்ஆன் சொல்லுவான், உமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அல்லாஹ் ரிஸ்குவா. உலகத்தில் யாரை படைச்சாலும் அவன் ரிஸ்க் என்னங்கிறத விதித்துட்டான், எழுதிட்டு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், படைச்சிருக்கிறான். அதான் என் ரப்பு என்னை பட்னியா போடணுமா நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையில உட்கார்ந்துருக்க இந்த காகம் என்ன செய்யும் அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒன்று கொண்டு வந்து போடும், நான் சாப்பிடுவேன், ஒரு சிரட்டையில் தண்ணியை கொண்டு வரும், அது ஊற்றுவேன், குடிச்சிட்டே இருக்கிறேன். இப்படி பல நாள் காலம் கழிந்து கொண்டு இருக்கிற பொழுது சொன்னது பொழுது அந்த கையை காலை அவுத்து விட்டுட்டு சரி ராசா போ அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அப்படியே வந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு குளத்து ஓரமா குளத்துக்குள்ள காலை விட்டுட்டு அந்த குளத்து கரையில் உட்கார்ந்து கிழிஞ்ச துணியை தச்சிட்டு இருக்கிறாங்க. யாரு? அரசர், நாடாளுமன்னர் கிழிஞ்ச துணியை தச்சிட்டு இருக்கார். தச்சிட்டு இருக்கும்போது அவங்க பொதுமக்கள் வந்து கேட்டாங்க, அரசரே உங்களுக்கு தேவைதானா? எவ்வளவு பெரிய அரச சபையை உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருந்தான், நாடாளும் மன்னராக வச்சிருந்தான், நீங்க எல்லாத்தையும் தூக்கி வீசி போட்டு இப்படி போயிருக்கீங்களே, உங்களுக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுகிற பொழுது தைத்து கொண்டிருந்த ஊசியை தூக்கி அந்த குளத்துல தூக்கி போட்டாங்க. போட்டுட்டு சொன்னாங்கன்னா அப்படி கை தட்டினான். கை தட்டின உடனே மீன்கள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ஊசி கொண்டு வந்து வாயில் அப்படி நீட்டுகிறது. இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் ஊசியை எந்த ஊசின்னு சொல்லி அந்த ஊசியை மட்டும் எடுத்துட்டு சொன்னாங்க, பார்த்தீங்களா ஏன் அரச சபையை நான் திறந்தேன் என்று இப்பொழுது தெரிந்ததா அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு பாடம் போட்டினார்களாம். அருமையான மக்களை நல்லா யோசிச்சு பாருங்க. ஊசியை கீழே போட்டுட்டா நாம தேட வேண்டியதா இருக்கு. நம்ம கிடைக்கல வைக்கல வீட்டுக்காரி என்ன நான் தேடுறல்ல, என்ன தேடுறன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு சத்தம் போடுவான். நீங்க என்ன தேடுற எனக்கு என்னங்க தெரியும், சொன்னாதானே தெரியும். ஆனா ஊசியை தேட தேடிட்டு இருக்கேன் அப்படிம்பா. சில பேர் இருக்கிறாங்களே, எங்க தேடணும் அங்க தேட மாட்டான், எதை தேடணும் அங்க தேட மாட்டான், தேடக்கூடாது தேடுவான். பொதுவா முல்லா பத்தி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் விகடகரி, ஒரு சிரிப்பு மனிதர், ஆனா மிகப்பெரிய அறிவாளி. அவர் வீட்டுல பொருளை திருடிட்டு போயிட்டான். திருடிட்டு போன உடனே இவர் என்ன செய்யறாருன்னா திருட திருட கத்துற திருட ஓடிட்டானா எல்லாரும் திருடன் பின்னால ஓடுறாங்க. இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா நேர கபஸ்தான போய் உட்கார்ந்துக்கிட்டார். முல்லாட கேட்டாங்க, என்னங்க திருடிட்டு போறான், அவனை போய் எல்லாம் பிடிக்க போறாங்க, நீங்க போய் கபஸ்தான உட்காந்துருக்கீங்களே. சொன்னாரு, அவங்க எல்லாம் போறவங்களாம் முட்டாளு, ஏன்னா அவங்க பின்னால போறான், பிடிப்பாங்களா பிடிக்குமான்னு தெரியாது. ஆனா என்னைக்கா இருந்தாலும் அந்த திருட்டு போய் கபஸ்தானுக்கு தான் ஒரு நாளைக்கு வரணும், செத்து போனா கபஸ்தானுக்கு தானே வரணும், அதனால கபஸ்தானுக்கு உட்காந்துருக்கேன் அப்படின்னா. அந்த மாதிரி என்ன தேடணுமோ நம்ம தேட மாட்டோம். வீட்டுல உட்காந்து சத்தம் போடணும், நான் ஊசி காணாக்கிட்டேன் அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்கேன், நான் தேடுற நீ தேடக்கூடாதுன்னு கேட்பான். இங்க குளத்துல ஊசியை தூக்கி போட்டுட்டு எல்லா மக்களும் விதர்ப்பம் பார்க்கறேன், ஏன்னா ஊசியை தூக்கி போடுறாரு ஒன்றும் புரியல. உடனே கையை தட்டின உடனே மீன்கள் எல்லாம் தன் வாயில் ஒவ்வொரு மீனும் ஊசி எடுத்து கொண்டு வருகிறது. தன் ஊசி எது என்று சொல்லி அந்த மீனிடத்தில் வாங்கி மீண்டும் தைத்தார் என்றால், அருமையான மக்களே, இதுதான் இறை பக்திக்கு கிடைத்த பரிசு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே உலகத்தில் வாழுகிற பொழுது ஏதாவது நன்மையான காரியங்கள் நடந்தால் நமது நன்மையான காரியம் சொர்க்கத்தின் பக்கம் நம்முடைய சிந்தனை கொண்டு செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு நமக்கு ஆகாத ஒன்று நடந்தால் நரகத்தின் பக்கம் கொண்டு செல்ல வேண்டும். இப்படித்தான் மூமினுடைய சிந்தனையும் அவருடைய கோட்பாடும் இருக்க என்பதை இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹுடைய நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா காரியங்களையும் படிப்பினை பெற்று இறைவன் பக்கம் எல்லா நேரங்களிலும் நம்முடைய சிந்தனையை அல்லாஹ் நம் செலுத்தி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.